ஏழாம் தூதனின் மறுபதிப்பு எண் பதினாறு ஐம்பத்தி ஏழு. பாடத்தின் தலைப்பு செங்கடலின் பாதை. வசனம் யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்பது வசனங்கள். விசுவாசத்தினாலே அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து போனார்கள். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம். தேவனுடைய முற்காலத்து ஜனங்களுடைய சரித்திரத்தின் இவ்வதிகாரமானது தேவனுடைய வல்லமை மற்றும் ஞானம் மற்றும் அன்பிற்கான உதாரணமாக விளங்குகின்றது. இதன்பால் கவனம் காட்டுகின்ற அனைவருக்கும் இது சர்வ வல்லமை உள்ளவருடன் எதிர்த்து போராடுவதற்கான பிரயாசம் எடுத்தலை குறித்து ஜாக்கிரதையாய் இருக்கத்தக்கதாக எச்சரிப்பாய் காணப்படுகின்றது. அவருடைய பராமரிப்பின் கீழ் காணப்படுபவர்கள் எவ்வளவு வலுவற்றவர்களாகவும் அல்லது முக்கியத்துவம் அற்றவர்களாகவும் அல்லது ஏழைகளாகவும் அல்லது மனுஷருக்குள்ளே அசட்டை பண்ணப்பட்டவர்களாகவும் காணப்பட்டாலும் கூட அவர்களுக்கு எதிராய் ஓங்கி எழும்பும் கரமானது தேவனுடைய வல்லமைக்கு எதிராக எதிர்த்து நிற்கிறதாய் இருந்து மற்றும் நிச்சயம் கெடுதலுக்கு ஆளாகுகின்றதாய் காணப்படும். எகிப்திலிருந்து நிழலான இஸ்ரேலின் இந்த விடுதலையானது தேவனுடைய ஊழியக்காரர்களாய் இருப்பதற்கும் மற்றும் வாக்களிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்வதற்கும் வாஞ்சிப்பவர்கள் அனைவரும் பாவத்தில் இருந்தும் அதன் அடிமைத்தனத்திலிருந்தும் விடுவிக்கப்படுவதை சித்தரிக்கின்றதாய் இருக்கின்றது. இந்த வாக்களிக்கப்பட்ட ஆசீர்வாதங்களானது வாதைகளுக்கு பிற்பாடு மனிதனுடைய முன்னேற்றத்திற்கும் தேவனிடத்தில் நெருங்குவதற்கும் தடையாய் இருக்கின்ற பாவம் மற்றும் சுயநலத்தினால் உண்டான அமைப்புகள் அனைத்தும் முற்றிலுமாய் அழிகையில் நிறைவேறும். வெளிப்படுத்தல் பதினாறாம் அதிகாரம். பார்வோனின் சேனையானது கடலினால் கவிழ்க்கப்பட்ட காரியமானது அண்மையில் சம்பவிக்க இருக்கிற மகா உபத்திரவ காலத்தில் அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் தற்காலத்து அமைப்புகளில் அநேக மாணவிகள் ஒழுங்கின்மையினால் கவிழ்க்கப்படும் எனும் உண்மைக்கு ஒத்ததாக இருக்கிறது. பொல்லாதவர்கள் அனைவரையும் இறுதியில் கவிழ்த்து போடுகின்றதான புயலானது ஏற்கனவே கிட்ட நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தேவனை நாடுகின்றவர்களும் அவரில் தங்களது விசுவாசத்தை வைத்து அவரது ஞானமானது சுட்டிக்காட்டும் பாதையில் தொடருகின்றவர்களுமானவர்கள் அனைவருக்கும் தப்பிக்கொள்வதற்குமான போக்கு அருளப்பட்டு இருக்கும். யாத்திராகமம் பதினொன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மற்றும் பனிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் மற்றும் முப்பத்தி ஆறாம் வசனங்களில் ஆங்கிலத்தில் இடம்பெறும் பாரோட் மற்றும் லென்ட் என்பதான வார்த்தைகளானது ஷால் என்ற எபிரேய வார்த்தையினுடைய சரியற்ற மற்றும் தவறாய் பொருள் கொடுக்கும் மொழிபெயர்ப்புகளாக காணப்படுகின்றது என்பதையும் தேவன் சார்பிலான ஒரு நேர்மையற்ற கட்டளையாகவும் இஸ்ரேலர்கள் சார்பிலான ஒரு நேர்மையற்ற நடக்கையாகவும் தோன்றும் அர்த்தத்தை கொடுக்கின்றது என்பதையும் இங்கு குறிப்பிட வேண்டியது முக்கியமானதாய் காணப்படுகின்றது. Tamil மொழியாக்கம் சரியாக உள்ளது. இஸ்ரேலர்கள் கடனாய் வாங்கவில்லை, மாறாக வெள்ளியுடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டுக்கொண்டார்கள். எகிப்தியர்களும் கடனாக கொடுக்கவில்லை, மாறாக இஸ்ரேலர்கள் கேட்டுக்கொண்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். இப்படியாக இஸ்ரேலர்கள் தங்களது நீண்டகால பணிகளுக்காக சில வெகுமானங்களை பெற்றுக்கொண்டார்கள். அதுவும் இவைகளை அவர்களின் வேண்டுகோள்களை மறுப்பதற்குரிய பயத்தினால் மாத்திரமே அவர்களை ஒடுக்குபவர்கள் கொடுத்தார்கள். ஆமீன். Pilgrim Echoes, page number five double one. நன்னெறி. நமக்கான தேவனுடைய தேர்வுகளானது எத்தனை தரம் அகோரமான சிலுவையாகவே தோற்றமளிக்கின்றது. ஆனால் நாம் நெருங்கி பார்க்கையில் அந்த சிலுவையில் பரத்தில் உள்ள நம்முடைய பிதாவினிடத்திருந்துள்ள அன்புக்குரியதும் உற்சாகம் அளிக்கின்றதுமான ஒரு செய்தியை நாம் காண முடிகின்றது. தெய்வீக சித்தத்திற்கு ஒருவேளை நாம் கீழ்ப்படிந்து ஒப்புக் கொடுக்கவில்லை எனில் நாம் அந்த சிலுவையில் நின்று பொறுமையற்றவர்களாக விலகி போய் அது கொண்டு வந்த பாக்கியமான செய்தியை ஒருபோதும் வாசித்திருக்க மாட்டோம். அது சிலுவைதான், எனினும் அது இப்பொழுது ஒரு பொக்கிஷமாகும். நன்னெறி. ஒவ்வொரு சிலுவையும் அதற்குரிய படிப்பினைக்காக ஆராய்ந்து பாருங்கள். அனைவருக்கும் அதிகப்படியான கிறிஸ்துவ அன்புடன் பி ஹெச் பாட்டன், மினோட், என்டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜனவரி இருபத்தி ஏழு. ஆமேன்.